பாருங்கண்ணா.
இவன் ஓட்டுனானா?
கேமரா இருக்குடா.
சொல்லு.
கேமரா கேமரா
கேமரா பாரு, உன் மனுஷன் சொல்லு. எடுமாமா.
நீ என்ன பண்ணாலும் கேமரா இருக்கு, சரியா?
கேமரா இருக்கு.
அமைதியா உட்காரு.
ஒரு உயிருடா, உயிருடா.
எனக்கும்
ஏ போன ரிலேஷன்டா.
எனக்கும் பயம்ண்ணா.
சென்னையில சாலையை கடக்க முயற்சி செஞ்ச 2 பெண்கள் மேல உயர் ரக இருசக்கர வாகனத்துல வந்த இளைஞர்கள் மோதின விபத்துல 2 பெண்களுமே பரிதாபமா உயிரிழந்திருக்க கூடியது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. போலீசார் 2 இளைஞர்களையும் கைது செஞ்சு வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. என்ன நடந்தது விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். சென்னை ஒண்டிக்குப்பம் பகுதியை சேர்ந்தவங்க 36 வயதான பவானி. காசிமேட்ல இருக்கக்கூடிய தன்னுடைய தாயாரை பார்த்துட்டு மறுபடியும் தன்னுடைய வீடு நோக்கி கிளம்ப தயாராகி இருக்காங்க. அப்போ அவங்களுடைய உறவுக்கார சகோதரியான 46 வயதான சுபா பவானிய வழி அனுப்பி வைக்கிறதுக்காக சாலைக்கு வந்ததா சொல்லப்படுது. 2 பேருமே சாலையை கடக்க முயற்சி செய்யும் போதுதான் அதிவேகத்துல 650 சிசி உயர் ரக இருசக்கர வாகனத்துல வந்த 2 இளைஞர்கள் இந்த 2 பெண்கள் மேல மோதி விபத்து ஏற்படுத்தினதா கூறப்படுது. இந்த விபத்துல 2 பெண்களுமே உயிரிழந்த நிலையில அவங்களுடைய உடல்களை மீட்டு ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இது தொடர்பா தண்டையார்பேட்டை போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை மேற்கொண்டதுல உயர் ரக இருசக்கர வாகனத்துல வந்து விபத்து ஏற்படுத்தின இளைஞர்கள் வண்ணாரப்பேட்டை பகுதியை சேர்ந்த பாலாஜி மற்றும் பெரம்பூர் பகுதியை சேர்ந்த பரத் அப்படின்றது தெரிய வந்திருக்காம். 2 பேருமே தனியார் கல்லூரியில 3ஆம் ஆண்டு படிச்சுட்டு வராங்க. புதுசா வாங்கி டெலிவரி செய்யப்பட்ட பைக்கை தான் இவங்க எடுத்துட்டு வந்து அதிவேகத்துல ஓட்டி விபத்து ஏற்படுத்தினதுல தான் 2 பெண்களும் உயிரிழந்ததா சொல்லப்படுது. இதை தொடர்ந்து 2 இளைஞர்களையும் கைது செஞ்சு போலீசார் இப்போ தீவிர விசாரணையில ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.